Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஜனவரி 3இல் வெளியாகவிருக்கும் கலன் படம் எப்படி இருக்கு பார்ப்போம். இது ஒரு சமூக அக்கறையுள்ள படம்தான். ஆனால் ஆர்ட் ஃபிலிம் மாதிரி எடுக்காமல் கமர்ஷியலாக தந்திருக்கிறார் டைரக்டர் வீரமுருகன். ராமலக்ஷ்மி புரொடக்ஷன்ஸ் மற்றும் அனுசுயா ஃபிலிம் புரொடக்ஷன் இணைந்து தயாரித்திருக்கிறார்கள். அப்புக்குட்டி, யாசர், தீபாசங்கர், சம்பத்ராம், சேரன்ராஜ், மணிமாறன் உட்பட பலர் நடித்திருக்கிறார்கள். ஜென்சன் இசையும் ஜெயக்குமார் ஜேகே ஒளிப்பதிவும் செய்திருக்கிறார்கள். படத்தின் இசை வெளியீட்டின் போது கெஸ்டாக அர்ஜுன் சம்பத் மற்றும் பிரிவியூ பார்க்க ஹெச் ராஜா வந்திருந்தார்கள். இதிலிருந்தே தெரிகிறது பிஜேபி ஆதரவாளர்களின் படம் இது. பிஜேபியினர் சொல்லி வரும் கஞ்சா விற்பனை தான் படத்தின் அங்கங்கே வருகிறது. அதனால் கொலை, கொள்ளை, பகை போன்றவற்றை திருநெல்வேலியில் உள்ள ஆலங்குளம் கிராமத்தை கதைக்களமாக வைத்து சொல்லியிருக்கிறார்கள். கிராமத்தில் காளியம்மாவாக வரும் தீபா சங்கரின் மகன் யாசரை கஞ்சா வியாபாரி சம்பத்குமாரின் ஆட்கள் கொலை செய்துவிட, அதனைத் தொடர்ந்து அடுக்கடுக்காக செயின் லிங்காக வரும் கொலைகள், அந்த ஊருக்கே உரிய மோடுமுட்டித்தனமான பழிவாங்கல் கொலைகள் என்று போய்க்கொண்டே இருக்கிறது. இந்த படத்திற்கு கொலைகள் ஓய்வதில்லை என்று கூட டைட்டில் வைத்திருக்கலாம். கதையின் நாயகன் என்று அப்புக்குட்டி வந்தாலும் படம் முழுக்க அவ்வளவாக வேலை இல்லை. செகண்ட் ஹாஃபில் இம்பார்ட்டன்ஸ் இருக்கிறது. நன்றாகவும் நடித்திருக்கிறார். வில்லனாக சம்பத்குமாரும் கொடூரத்தின் உச்சமாக போலீஸ் எஸ்ஐ மணிமாறனும் சூப்பர். தீபாவை லாக்கப்பில் வைத்து மணிமாறன் தாக்கும் காட்சியில் கர்ண கொடூரமாக நடித்திருக்கிறார். போலீஸ் இன்ஸ்பெக்டராக வரும் பாபநாசம் புகழ் சேரன்ராஜ் நல்லவரா கெட்டவரா என்று தீர்மானிக்க முடியாத மனிதராக நடித்திருப்பது சிறப்பு. கஞ்சா நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது என்பதை வன்முறை கொலையாட்டத்தோடு கருப்பண்ணசாமி பாட்டோடு உணர்ச்சி ததும்ப கொடுத்திருக்கிறார் டைரக்டர் வீரமுருகன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.